இம்மா, நீ தான் பாரம்பரிய அரிசிகள் பற்றி நிறைய வீடியோ சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கல. ஸோ அதனால் நான் இப்போ உன்கிட்ட சின்ன கொஸ்டின் கேட்க போகிறேன். ஒரு படத்தில் நாகேஷ் வந்து சிவாஜி கிட்ட கேட்பாங்கல்ல rapidfirequestions, அந்த மாதிரி நான் உன்கிட்ட இப்போ கொஸ்டின்ஸ் கேட்க போகிறேன். உனக்காக ஒரு கொஸ்டின் பேங்கே ரெடி பண்ணியிருக்கேன்.
பேங்க்
கேட்க நான் ரெடி, சொல்ல நீ ரெடியா?
சொல்லிடலாமே.
இரு. நரம்பு ஸ்ட்ராங்காக,
மாப்பிள்ளை சம்பா,
எலும்பு ஸ்ட்ராங்காக, இரத்த விருத்திக்கு, குடலை சுத்தமாக்க,
kattuyanam, irathasaali, அதான் பேர்லேயே இருக்கே kudalvaazhai,
தோல் நோய்க்கு, மூலத்துக்கு, வாத வலிகளுக்கு, பற்கள் இதயம் வலுவாக,
காரரிசி, கருத்தக்கார் அரிசி, மூங்கில் அரிசி, தங்க சம்பா.
பக்கவாதத்திற்கு,
பக்கவாதத்துக்கு இலுப்பைப்பூ சம்பாவும் சாப்பிடலாம், அறுபதாங்குருவையும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்திக்கு,
இருக்கவே இருக்கு நம்ம சீரக சம்பா.
உடல் மனம் இரத்த சுத்திக்கு,
உடல் மனம் இரத்த சுத்திக்கு கருடன் சம்பா எடுத்துக்கலாம்.
தசை எலும்பு நரம்பு ஸ்ட்ராங்காக,
சேலம் சன்னா,
பெருத்த உடல் சிறுக்க, நாட்பட்ட பெரும் நோய்களுக்கு
சூரக்குருவை. நாட்பட்ட பெரும் நோய்களுக்கு karunguruvai எடுத்துக்கலாம்.
தாய்ப்பால் ஊற,
குளியடிச்சானும் பூங்காரும்,
அயன் கால்சியம் டெஃபிஷியன்சி, இரத்தை சோகை நீங்க,
கிச்சிலி சம்பா. இரத்த சோகை நீங்கிறதுக்கு இரத்தசாலியும் எடுத்துக்கலாம், நீலன் சம்பாவும் எடுத்துக்கலாம்.
இருமல் நுரையீரலுக்கு,
நுரையீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்குமே மிளகு சம்பா ஒரு சிறந்த சொல்யூஷனாக இருக்கும்.
நீரிழிவுக்கு,
நீரிழிவுக்கு மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம், kattuyanam எடுத்துக்கலாம், karuppukavuni எடுத்துக்கலாம்.
ஆண்களுக்கு,
ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா இருக்கவே இருக்குது நம்ம பூங்கார்.
பெண்களுக்கு, புத்தர் சாப்பிடாது,
புத்தர் சாப்பிட்டது காலா நமக்கரிசி.
மாணவர்களுக்கு சாப்பிட வேண்டியது.
மாணவர்கள் சாப்பிட வேண்டியது கொட்டாரஞ்சம்பா அரிசி. இந்த அரிசி வந்து நினைவாற்றலை நல்லா அதிகரிக்கும். ஸோ கண்டிப்பாக மாணவர்கள் இந்த அரிசியை சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.